பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மீண்டும் ஒரு விசை தொலைக்காட்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எலியாவின் ஊழியங்கள் சார்பாக நான் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கும் கூட வேதாகமத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் தியானிக்க விரும்புகிறேன். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 14வது வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 14வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பெலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? இங்கே கர்த்தராகிய ஆண்டவர் ஒரு வாக்கு ஒன்று கொடுக்கிறார். இந்த நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6வது அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைப்பட்டு இருக்கிறாங்க. சில காலம் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமையாக இருக்கும்போது இங்கே இஸ்ரவேலில் கிதியோன் அப்படிங்கிறதான ஒரு மனுஷன் இருக்கிறான். இந்த கிதியோன் கிட்ட வந்து கர்த்தராகிய ஆண்டவர் இப்படி ஒரு காரியத்தை வந்து வாக்கு கொடுக்கிறாரு. மீதியானியர்கள் உங்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. மீதியானியர்கள் கிட்ட இப்பொழுது அடிமையா இருக்கிறீங்க. நான் உன்னை சொல்றேன், உனக்கு இருக்கிற பலத்தோட நீ போ, உன் மூலமா இஸ்ரவேலுக்கு நான் ரட்சிப்பை கட்டளையிட போறேன். நீங்க நல்லா அந்த சரித்திரத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா வேதம் சொல்லுதாங்க, இஸ்ரவேலர்கள் தேவனை விட்டு விலகினதுனால, தேவன் விரும்பாத காரியத்தை செய்து, அருவருப்பான காரியத்தை செய்து, விக்கிரக ஆராதனைகள் செய்து, வேசித்தனங்கள் செய்து, தேவனுடைய பாதைகளை விட்டு விலகினதுனால தேவனாகிய கர்த்தர் சில காலம் அவர்களை மீதியானியருடைய கையிலே ஒப்பு கொடுத்தார். நல்லா ஒன்னே ஒன்று கவனிச்சு பாருங்க. தேவனாகிய கர்த்தர் எல்லோரையும் காக்கிற தெய்வம். அவன் இந்த மதத்தை சேர்ந்தவன், இந்த ஜாதியை சேர்ந்தவன், இந்த பிரிவை சேர்ந்தவன் கிடையாது. அவர் எல்லோருக்குமான தெய்வம். அவர் கிறிஸ்தவர்களுக்கான தெய்வம் அப்படின்னு கிடையாது, எல்லோருக்குமான தெய்வம். எல்லோரையும் காக்கிறார். அவருடைய கரம் எல்லாருக்கும் மேலையும் இருக்கு. கிறிஸ்தவங்க மேல மட்டும் அப்படின்னு கிடையாது, எல்லார் மேலையும் அவருடைய கரம் இருக்கு. எல்லோரையும் அவர் காக்கிற தெய்வம். ஆனா அவன் யாரா இருந்தாலும் சரி, அவன் எந்த மதத்தை சேர்ந்தவனா இருந்தாலும் சரி, எந்த கோத்திரத்தை சேர்ந்தவனா இருந்தாலும் சரி, தேவனுக்கு விரோதமாய் அவன் பாவம் செய்யும் பொழுது, தேவனுக்கு விரோதமாய் அவர் விரும்பாத காரியத்தை செய்யும் பொழுது, அவர் தன்னுடைய பாதுகாக்கும் கரத்தை அவனை விட்டு விலக்கிடுவார். காக்கிற தெய்வம் காக்கிற கரத்தை அவனை விட்டு எடுத்த உடனே இப்ப அவனுக்கு எல்லா ஆபத்துகளும் வந்துடும்.
நல்லா இப்போ யோசிச்சு பாருங்க. நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்க, வீட்டுக்கு மேலே மேற்கூரை இருக்குது. இந்த மேற்கூரை இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குது. உங்கள் மேலே டைரெக்டாக வெயில் வந்து பட முடியாது, மழை உங்கள் மேலே வந்து மழை தண்ணீர் விழ முடியாது, குளிரும் பனியும் உங்களை வந்து நேரடியாக தாக்காது. இந்த மேற்கூரை உங்களை பாதுகாக்குது. உங்களை பாதுகாக்கிற இந்த மேற்கூரை இல்லைன்னு வச்சுக்கோங்க, காத்தடிச்சா தூசியும் குப்பையும் வந்து விழும், மழை பெஞ்சா தண்ணி விழும், வெயில் வரும், பனி விழும். அப்போ நமக்கு அது மாத்திரம் இல்லாமல் திருடன் மேலே இருந்து குதிப்பான், வீட்டில் ஒரு பொருள் வைக்க முடியாது, எந்த பாதுகாப்புமே இருக்காது. அப்போ மேற்கூரை பல விதங்களில் நம்மளை பாதுகாக்குது. அதே போல தான் கர்த்தராகிய ஆண்டவருடைய கரம் நம்ம மேலே இருக்கும் அப்படின்னு சொன்னால், அவருடைய கரம் நம்ம மேலே இருக்கும்போது தீமைகள் எதுவும் அணுகாதபடி அவர் நம்மளை பாதுகாக்கிறார். ஆனால் எப்போ நாம் தேவன் விரும்பாத காரியங்களை செய்கிறோமோ, அவர் அருவருக்கிற காரியங்களை செய்கிறோமோ, அவருக்கு வெறுப்புண்டாகும் காரியங்களை செய்கிறோமோ, அப்போ அவருடைய பாதுகாக்கிற கரம் மனிதனைகளை விட்டு விலகுது. அவருடைய கரம் நம்மை விட்டு விலகும் பொழுது, அந்த பாதுகாப்பு கரம் நம்ம மேலே இல்லாத பொழுது எல்லா வித பிரச்சனையும் உபத்திரவங்களும் நம்மை தேடி வரும், பலவித ஆபத்துக்கள் அங்கே வரும். அதுதான் இங்கே இஸ்ரவேலர்களுக்கு நடக்குது. இந்த 6வது அதிகாரத்தை நீங்கள் வாசிங்கன்னா, தொடக்கத்திலிருந்து நீங்கள் வாசிக்கும் போது அங்கே சொல்லி இருக்குது, இஸ்ரவேலர்கள் தேவன் விரும்பாத வகையில் நடந்து கொண்டதுனால, தேவனுக்கு விரோதமாய் நடந்து கொண்டதுனால சில காலம் அவர்களை மீதியானியருடைய கையிலே ஒப்பு கொடுத்துட்டார். சரி போங்க, என் பேச்சை கேட்கல, விட்டுட்டார். இப்போ இந்த மீதியானியர்கள் பயங்கரமாக ஒடுக்குறாங்க, அடிக்கிறாங்க. இவங்க விளைச்சல் எல்லாம் கோதுமைகள், இவங்க எல்லாம் விவசாயம் கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணால் அதை அறுத்து கொண்டு போயிடுவான். இவங்க நாட்கள் இவங்களுக்கு பஞ்சம், பசி, பட்டினி, வறுமை. இப்போ இந்த இஸ்ரவேலர்கள் என்ன செஞ்சாங்களாம், இந்த மீதியானியர்களுக்கு பயந்து மலைகளில், காடுகளில், குகைகளில், கெபிகளில் போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்கன்னு வேதம் சொல்லுது. ஓடி ஒளியிறாங்க இவங்களை கண்டு பயந்து, நாட்டை விட்டுட்டு ஓடுறான். மலையில ஒளிஞ்சிருக்கான், குகையில ஒளிஞ்சிருக்கான், கெபிகளில் ஒளிஞ்சிருக்கான், காட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிறான். மீதியானியர்கள் வராங்கன்னு தெரிஞ்சா ஓடுறாங்க பயந்து. ஏன்? காப்பாத்துறதுக்கு ஆள் இல்லை. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது தான் கர்த்தராகிய ஆண்டவர் இறங்கி வர்றாரு. எங்கே ஒரு மனுஷன் இருக்கிறான். அந்த மனுஷன் தன்னுடைய வயல்ல கோதுமையா இருக்கிறான். அப்படி அறுக்கும்போது கர்த்தராகிய ஆண்டவர் அவனோட வந்து பேசுகிறார். தம்முடைய தூதனை அனுப்புகிறார். கர்த்தராகிய ஆண்டவர் அவன்கிட்ட வந்து பேசுகிறார். கிதியோன் அப்படிங்கிறவங்ககிட்ட வந்து பேசுகிறார். அப்போ அவர் சொல்றாரு, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட நீ போ, இஸ்ரவேலை மீதியானின் கைக்கு நீங்களாக்கி நீ ரட்சிப்பாய். இந்த கிதியோன் சொல்றார், நான் சாதாரணமான ஆளா இருக்கிறேன், சின்ன குடும்பமாக இருக்குது, சாதாரணமான ஆளுனா என்னால் எப்படி முடியும்? மீதியானியர்களை நான் துரத்த முடியுமா? என்னால் முடியாது. ஆண்டவரே, நீங்கள் பெரிய பெரிய அற்புதங்கள்லாம் சொன்னதை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோமே. மோசே மூலமாக அற்புதம் செஞ்சீங்க, எகிப்தில் அற்புதம் செஞ்சீங்க, இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் நாங்கள். ஆனால் இப்போ எங்களால் இதெல்லாம் செய்ய முடியுமா? இப்போ என்னால் இதெல்லாம் முடியாத அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, உனக்கு இருக்கிற பலத்தோட நீ போ, நான் இருக்கேன், நான் உன் கூட இருக்கேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற பிள்ளைகள் இன்றைக்கு கர்த்தராகிய ஆண்டவர் உங்க வாக்கு கொடுக்குறான், உனக்கு இருக்கிற பலத்தோடு நீ போ, உன் மூலமாக பெரிய ஆசீர்வாதத்தை, பெரிய விடுதலையை கர்த்தர் கட்டளையிட போறார். இன்னைக்கு காலை வேளை இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்க, என்னால் முடியுமா, என்னால் செய்ய முடியுமா, என்னால் இது சாத்தியமா, என்னால் இது நடக்குமா அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க அப்படின்னு சொன்னா, கர்த்தராகிய ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிறபடினால், நான் உன்னை அனுப்புகிறபடினால நீ போ, உன் மூலமாக நான் ரட்சிப்பை கட்டளையிட போறேன். உங்க மூலமாக உங்களுடைய குடும்பத்தை கர்த்தர் உயர்த்த போறார். உன் மூலமாக உன்னுடைய இனத்தை உயர்த்த போறார். உன் மூலமாக அநேகருக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க போறார். இதை விசுவாசிங்க. இதை பார்க்குற நீங்க சந்தேகப்படாதாங்க. என்ன பார்த்தா இவர் சொல்றாரா, இந்த வார்த்தை எனக்கு தானா இது, மனசுல நீங்க சந்தேகப்படாதங்க. இது உங்களை பார்த்து தான் கர்த்தர் உங்களை பார்த்து தான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. நீ சந்தேகப்படாத. நீ ஏன் சந்தேகப்படுற? உன்னால் முடியுமான்னு நினைக்காத. உன் கூட இருந்து காரியங்களை செய்ய போகிறவர் வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர். இந்த கர்த்தர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? உன் கூட இருப்பேன்னு சொல்றது எப்படிப்பட்டவர் தெரியுமா? யாத்ராகமத்தின் புஸ்தகத்துல 3வது அதிகாரில் எடுத்து வாசிச்சிங்க அப்படின்னு சொன்னா அங்கே ஒரு சம்பவம் நடக்குது. இதே போல தான் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமையா இருக்கிறாங்க. மோசேங்கிற ஒரு மனுஷன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறார். மீதியான் தேசத்திலே ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறார் மோசேங்கிற மனுஷன். இப்போ சீனாய் பர்வதத்துல அங்க மலையில ஒரு முட்செடி தீப்பிடிச்சு எரியுது. மோசே அப்படிங்கிற மனுஷன் இந்த மலையில போய் பார்க்கிறார். அந்த தீப்பிடிச்சு எரிகிற முட்செடியை உற்று பார்க்கிறார். அவருக்குள்ள ஒரு எண்ணம், இந்த முட்செடியை இதுல தீப்பிடிச்சு எரியுதே, இந்த நெருப்பை கொஞ்சம் பக்கத்துல போய் பார்ப்போம். கொஞ்சம் பக்கத்துல போறார். அவருக்கு பயங்கரமான ஆச்சரியம். ஏன்னா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நெருப்பு பற்றி ஒரு பொருளில் எரியுதுன்னு சொன்னா கொஞ்ச நேரத்துல அது எப்படிப்பட்ட பொருளாக இருந்தாலும் சரி, இரும்பா இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரத்துல உருகும்.
ஆனா இங்க பாருங்க, நெருப்பு பற்றி எரியுது. ஒரு சாதாரண முள் செடி, நெருப்பு எரிந்தும் அந்த முள் செடி கருகாம அப்படியே இருக்குது. அப்படின்னா என்ன நடக்குது இங்க? மோசேக்கு சந்தேகம், குழப்பம், என்ன இது, இப்படி ஒன்று பார்த்ததே இல்லையே. இன்னும் கிட்டத்துல போய் ரொம்ப அருகில வந்து பார்க்கறதுக்காக வர்றார். எப்படிப்பட்ட நெருப்பு, இந்த நெருப்பு எரியும் போது ஏன் இந்த முட்செடி இன்னும் வேகாம இருக்குது, ஏன் இந்த முட்செடி இன்னும் கருகாம இருக்குது? பக்கத்துல வந்து பார்க்கிறார். அவர் கிட்டத்துல வரும்போது அந்த நெருப்புல இருந்து ஒரு சத்தம் வருது. முட்செடியின் நடுவிலிருந்து கர்த்தர் பேசினார். வேதம் சொல்லுது, கர்த்தர் பேசுற ஒரு சத்தம் வருது, மோசே, ஹே மோசே, நீ நிற்கிற இடம் பரிசுத்தமான பூமி, உன் பாத ரட்சைகளை கலட்டி துறப்படு. மோசேயோடு பேசுகிற தெய்வம் பரிசுத்தமான தெய்வம். பரிசுத்தமுள்ளவர் இருக்கும்போது அசுத்தம் அங்கே வர முடியாது, அசுத்தம் வராது. அப்படி வந்தாச்சு அப்படின்னு சொன்னா அது சாம்பலாய் பகம் எரிஞ்சு. மோசேயை காப்பாற்றுவதற்காக கர்த்தராகிய ஆண்டவர் சொல்றார், மோசே நீ நிற்கிற இடம் பரிசுத்தமானது, செருப்பை தூர கலட்டி போட்டுட்டு வா. மோசேக்கு ஆச்சரியம், நெருப்பிலிருந்து ஒரு சத்தம், முட்செடி நடுவிலிருந்து ஒரு சத்தம் வருது. ஆனால் நடந்தது என்ன அங்கே? உண்மையிலே அங்கே நடந்தது என்னன்னு சொன்னா, அங்கே உண்மையிலே அது நெருப்பு கிடையாது. நெருப்பா இருந்திருந்தா தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கும், அங்கே அது கருகி இருக்கும். உதாரணம் ஒன்று சொல்றேன். எலியாவின் நாட்கள் வரும்போது எலியாவுக்கும் பாகாலின் தீர்க்கதரிசிகளுக்கும் ஒரு போட்டி நடக்குது. யெசபேலினுடைய பூஜாரிகளாகிய யெசபேலுடைய தீர்க்கதரிசிகளாகிய 850 பேர் ஒரு பக்கமும் எலியா ஒரு பக்கம் நிற்கிறாங்க. இப்போ அந்த டைம்ல எலியா பலிபீடத்துல கட்டைகளை அடுக்கி அதில் ஒரு பலியையும் வைத்து மிருகத்தை பலியிட்டு வானத்திலிருந்து அக்னியை இறக்குறார். அக்னியை இறங்கி வருது. நல்லா கவனிங்க, அக்னி இறங்கி வருது. அந்த அக்னி பலியையும் விறகையும் தண்ணீரையும் பட்சித்து போட்டது, நக்கி போட்டது. தண்ணீரையும் ஒன்றுமில்லை, எல்லாம் அப்படியே எரிஞ்சு சாம்பலா உறிஞ்சிக்கிட்டு காஞ்சி போச்சு. ஒன்றுமில்லை, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு. அக்னியா இருந்திருந்தா அப்படித்தான் நடக்கும். இன்னும் தீர்க்கதரிசி நாட்கள்ல வானத்திலிருந்து அக்னி இறங்கி வந்ததா வேதத்துல பார்க்கிறோம். ஆனா இங்கேயும் மோசே பார்க்கிறாரு, அக்னி இருக்குது முட்செடிக்கு மேல, ஆனா முட்செடி கரியல. அப்ப என்ன நடக்குது? அங்கே இருந்தது அக்னி கிடையாது, கர்த்தராகிய ஆண்டவர் அக்னியின் ரூபத்திலே மோசேக்கு தரிசனமாகிறார். கர்த்தராகிய தேவன் அங்கே முட்செடியில் இறங்கி நிற்கிறார். அவர் அக்னி ரூபத்துல காட்சி அளிக்கிறார் மோசேக்கு. மோசே அக்னி போல தெரியுது, ஆனால் அங்கே இருப்பது அக்னி இல்லை, அக்னி ரூபத்திலே கர்த்தராகிய ஆண்டவர் காட்சி அளிக்கிறார்.
அவர் பரிசுத்த அக்னியா இருக்கிறார்னு வேதம் சொல்லுது. அவர் ஒளியா இருக்கிறார்னு வேதம் சொல்லுது. அவர் ஆவியா இருக்கிறார்னு வேதம் சொல்லுது. அவர் பரிசுத்த அக்னி, அவர் இறங்கி நிற்கிறார். இப்ப இங்க பேசும்போது மோசே கிட்ட சொல்றாரு, மோசே, அடிமையா இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களை நான் விடுதலையாக்கி கொண்டு வரணும். அவர்கள் கூக்குரலிட்டு அலற சத்தம் என்னோட காதுல வந்து கேட்குது, அதனால நீ போன்னு சொல்லி பல காரியங்களை அங்க சொல்றார். அப்படி சொல்லும்போது மோசே ஒன்று கேட்கிறாரு, சரி ஆண்டவரே, இப்போ நான் அங்கே போறேன் அப்படின்னு சொன்னா, நான் சுருக்கமாக சொல்றேன், அதுக்காக குதர்க்கமாக இதில் அங்கே அப்படி எழுதியிருக்கு இப்படி எழுதியிருக்குன்னு சொல்லாதாங்க, நான் சுருக்கமாக சொல்கிறேன் நேரம் இல்லாததுனால. இப்போ இந்த மோசே கேட்குறாரு, சரி நீங்கள் சொன்னது போலவே இப்போ நான் அங்கே போகிறேன்னா அங்கே ஜனங்கள் எல்லாம் கேட்பாங்க, இஸ்ரவேலர்கள் கேட்பாங்க, உன்னை அனுப்புன தெய்வத்தோட பேர் என்னன்னு கேட்பாங்க. அப்போ நான் அவங்களுக்கு என்ன சொல்றது? யாத்ராகமத்தின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 14வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தராகிய ஆண்டவர் அதற்கு மோசேக்கு பதில் சொல்லுகிறார். மோசே கேட்கிறார், ஆண்டவரே உங்க பேர் என்ன, உங்க நாமம் என்னன்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? அதுக்கு அவர் சொல்றாரு, நீ ஏன் என் பேரை கேட்கிற? நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று மோசேயோடு சொன்னார். வேதம் சொல்லுது, இருக்கிறவராகவே இருக்கிறேன் சொல்லுகிறதாவது, நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். நான் அன்னைக்கு இருந்தேன், ஆதியில இருந்தேன், இப்பொழுதும் இருக்கிறேன், இனியும் இருப்பேன். அவருக்குன்னு ஒரு பேரு கிடையாது. ஏன் பேரு கிடையாது? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு மனுஷனுக்கு பேர் யார் வைப்பா? இப்போ உங்களுக்கெல்லாம் பேர் யார் வச்சா? உங்க பிள்ளைகள் தானே உங்களுக்கெல்லாம் பேர் வச்சாங்க, அப்படியா? பேர் யார் வைப்பா? தாய் தகப்பன், பெற்றவர்கள் தான் பிள்ளைக்கு பேர் வைப்பாங்க. படைத்த ஒருவன் தான் தான் படைச்ச பொருளுக்கு பேர் வைப்பான். உருவாக்குனவன் தான் உருவாக்கப்பட்ட வஸ்துவுக்கு பேர் வைப்பான். உருவாக்கப்பட்ட வஸ்து, படைக்கப்பட்ட ஒரு பொருள், படைக்கப்பட்ட ஒருவன் படைச்சவருக்கு பேர் வைக்க முடியாது. பிள்ளை தகப்பனுக்கு பேர் வைக்க முடியாது, தகப்பன் தான் பிள்ளைக்கு பேர் வைப்பான். அப்ப அவருக்கு பேர் வைக்கிறதுக்கு, அவருக்கு ஒரு நாமம் சூட்டுறதுக்கு அவரிலும் பெரியவன் ஒருவரும் இல்லாததுனால, அவரை விட பெரியவர் யாருமே இல்லாததுனால கர்த்தராகிய ஆண்டவர் சொல்றாரு, இருக்கிறவராகவே இருக்கிறேன், நான் நானே.
ஆங்கிலத்தில் வரும் ஐ ஆம் தி ஐ ஆம், நான் நானே. ஹிந்தியில் வரும் my my who, நான் நானே. அப்ப பேர் ஒன்றும் கிடையாது, அவரிலும் பெரியவர் ஒருவரும் கிடையாது. எல்லாத்திலும் பெரியவர் அவர் தான், அவருக்கு பெரியவர் யாரும் கிடையாது. இங்க அப்படிப்பட்டவர் தான் சொல்றாரு. இங்க கிதியோனை பார்த்து எல்லாத்திலும் பெரியவர், அண்ட சராசரங்களை உண்டாக்கின வல்லமையுள்ள கடவுளாகிய நான் சொல்றேன், நீ போ, நான் உன் கூட இருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்களை பார்த்து கர்த்தராகிய ஆண்டவர் சொல்றாரு, நீங்க போங்க, உங்க கூட கர்த்தராகிய ஆண்டவர் இருப்பார். நீ செய்கிற வேலையிலே கர்த்தராகிய ஆண்டவர் இருப்பார். நீ துவங்க போற தொழிலிலே கர்த்தராகிய ஆண்டவர் உன் கூட இருப்பார். ஈசாக்கை குறித்து சொல்லி இருக்குது, பஞ்ச காலத்தில் அவன் விதை விதைத்தான், 100 மடங்கு அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். உலகமே பஞ்சத்துல மூழ்கினாலும் சரி, தேவனாகிய கர்த்தர் உங்க கூட இருக்கும் பொழுது அது ஜெயமாய் மாறும். தேவனாகிய கர்த்தர் அவர் சொல்றாரு, நான் உன் கூட இருக்கிறேன், உன் மூலமாக ஒரு பெரிய காரியத்தை நான் செய்ய போகிறேன், உன்னை கொண்டு பெரிய காரியத்தை செய்ய போகிறேன், உன்னை கொண்டு ஒரு பெரிய விடுதலை நான் கட்டளையிட போகிறேன், உன் மூலமாய் உன் இனத்தை நான் ஆசீர்வதிக்க போகிறேன். கிதியோனை பார்த்து சொல்றாரு, உன் மூலமாய் இஸ்ரவேலருக்கு மீட்பை ரட்சிப்பை நான் கொடுக்க போகிறேன், நீ போ. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்களை கர்த்தர் அப்படியே ஆசீர்வதிப்பார். நீங்க இந்த வார்த்தையை அப்படியே விசுவாசிங்க, விசுவாசித்து உங்களுடைய காரியங்களை நீங்க செய்யுங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு வெற்றியையும் ஜெயத்தையும் கொடுப்பார். இப்போ நான் உங்களுக்காக ஜெபிக்க போறேன், நீங்க என்னோட கூட சேர்ந்து ஜெபிங்க. மகா கிருபை இரக்கமுள்ள நல்ல தேவனை உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் ராஜா. இந்த நாளுக்காக உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். மிகுந்த வேதனையோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கி பாருங்க ராஜா. மிகுந்த வேதனையோடு இருக்கிறாங்க. என் காரியம் ஜெயமாய் நடக்குமா? என்னாலே இது முடியுமா? நான் இதை எப்படி செய்வேன் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உம்முடைய பிள்ளைகள் வேதனையோடு இருக்கிறாங்க. கர்த்தரின் வாக்கு கொடுத்திருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறேன், உன் மூலமாய் பெரிய காரியங்களை செய்வேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறேன், உன் மூலமாகவே இரட்சிப்பை விடுதலை கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறேன். ஏதோ உம்முடைய பிள்ளைகளை கொண்டு நீர் பெரிய காரியங்களை செய்ய போகிறேன். இன்றைய நிகழ்ச்சியை பார்க்கிற பிள்ளைகளை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறேன். பெரிய விடுதலையை, பெரிய அறுவடையை கொடுக்க போகிறேன். ஊழியக்காரனுக்கு ஊழியத்திலே பெரிய அறுவடையை கொடுக்க போகிறேன். வேலை செய்கிறவனுக்கு ஊழியத்தை வேலையிலே உயர்வை கொடுக்க போகிறேன்.
தொழில் செய்ய போகிறவருக்கு தொழிலிலே உயர்வை கொடுக்க போகிறேன். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க போகிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. இவர்கள் நினைத்திராத பெரிய பெரிய காரியங்களுடைய வாழ்க்கையிலே செய்வீராக, அற்புதங்களை செய்வீராக, அதிசயங்களை செய்வீராக. இவர்கள் கையிட்டு செய்யும் வேலையிலே உம்முடைய கரம் இருக்கட்டும் அப்பா. இவர்களை உயர்த்தும், இவர்களை மேன்மைப்படுத்தும் ஆண்டவரே. பெரிய விடுதலை கட்டளையிடும், ஆசீர்வதியும். உம்முடைய நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே நான் இவர்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். God bless you.